அந்த பாவத்துக்காக அவர் யாராகுவார்? அல்லாஹ்விடத்துல அங்கீகரிக்கப்பட்ட நேசராகுவார். பாவத்திலிருந்து விலகி அல்லாஹ்விடத்தில் தானே ஒப்படைச்சவர் யாராகுவார்? அவருடைய பாவ மன்னிப்பு அவருக்கு கிடைத்ததுக்கு கிடைக்குதா இல்லை நமக்கு தெரியாது. ஆனா அவர் வந்து அதுல இருந்து விலகிறதுடைய காட்சிகள் நமக்கு தெரியும். அப்படி இருந்த பிறகும் நீங்கள் அவர்களை பற்றி பேசினால், மன் ஆதாலி வலியன் ஃபகத் ஆதன்துஹு பில் ஹர்ப், அல்லாஹ்வுடைய நேசருக்கு நோவினை செய்பவர் யாரோடு போர் செய்வார்? அல்லாஹோடு. வதஹ்சபூனஹு ஹய்யினன், ஒரு இறைநம்பிக்கை கொண்ட ஒரு முஃமினை பற்றி நீங்க பேசுறத சாதாரணமா எண்ணிக்கிட்டீங்களா? இல்ல. ஓஹோ இன்தல்லாஹி அஸீம், அல்லாஹ்விடத்தில் அது மகத்தான காரியம். யஇதுகுமுல்லாஹ் அன் தஊது லிமிஸ்லிஹி அபதன் இன் குன்தும் முஃமினீன். அல்லாஹ் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறான், நீங்கள் உண்மையாகவே முஃமின்களாக இருந்தால் இது போன்ற விஷயத்தில்.